Jai Sairam. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரம். இந்த வேத விநாயகர் அப்பார்ட்மெண்ட்டுடைய தேர்ட் ஃப்ளோருடைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இவாள்லாம். ரெண்டாவது, இன்னைக்கு என் பையன் ராமநாராயணுக்கு பர்த்டே. அதை முன்னிட்டு குழந்தைகள் சூர்யா பிரகாஷ் கேக் வாங்கிட்டு வந்திருக்கான். அந்த கேக்கை வச்சு இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுறோம். இங்கே வந்ததுக்கு மறுபடியும் மறுபடியும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஃபங்க்ஷனை ஆரம்பிப்போம்.
ரெண்டு பக்கம் தானே கட் பண்ணணும்?
இப்படின்னு கரெக்டாக சொல்லு.
இப்படி.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, Ramanarayanan.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday to Ramnarayanan.
என் படத்தை காமிச்சா இது உடஞ்சி போயிட்டு.
முதல்ல ராமநாராயணன் கொடுங்க. ராமநாராயணன் அப்பா அம்மா கொடுங்க.
இதுதான் வழக்கமே.
நாங்கள் அந்த மாமா தட்டில் எடுத்து போயிட்டேன்.
ராமநாராயணன் கொஞ்சம் வாயில கொடுங்க நீங்க.
ஏய்,
நீங்க வாயில போட்டுருங்க.
ஆ, கொடுங்க. ஆ.
அம்மாவுக்கு கொடுங்க.
அம்மா அப்பா ரெண்டு பேரும் கொடுங்க.
அது போதும், அம்மாவுக்கு பிடிக்கும் கேக்கு.
நிறையா.
ஆ, தர. ஆ. இது போதும் திறந்தேன்னா எனக்கு வெத்தலை எடுத்து கொஞ்சோண்டு. எஸ், வாயில் கொடு. எனக்கு ஒன்றும் வாயில கொடு.
வெத்தலை சைடில் ஒதுக்கிங்க, அது முடியுங்க.
வெத்தலையோட சேர்த்து போய்க்க வேண்டியதுதான்.
முடியல, கீழே ஒதுக்கிங்க.
இதோ இருக்கு, வெத்தலை கொடு.
நீங்க காத்தாலே சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன்.
சார்.
ஏன்?
அது
Sai.
அப்படியே கொடு.
நாராயணா, எனக்காக
வாங்கிக்கோ.
கொஞ்சம் பால் தர இருக்கும்.
திரும்ப அவள்கிட்ட.
பிரகாஷ்.